லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து. வணக்கம். இடுகாட்டிலையும் சுடுகாட்டிலையும் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கூட தீபாவளி, பொங்கல் மாதிரி ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லையும் அவங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவங்களையும் சமுதாயத்துல ஒருத்தரா மதிச்சு வாழ்ந்த ஒரு அந்தணருடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட அந்தணருடைய அரும் தொண்டை தான் அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்களுடைய இன்றைய எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்கிற கூற்றை லட்சியமாக கொண்டு தேசபக்தியும் தெய்வ பக்தியும் கொண்டிருந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பல செயற்கரிய செயல்களை செய்த ஒரு வள்ளல் தான் வள்ளல் jvr என்று போற்றப்பட்ட j varadharaja iyer அவர்கள். j varadharaja iyer அவர்கள் தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் அகரமாங்குடி என்கிற கிராமத்தில் அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு பிறக்கிறார். இவருடைய தந்தையார் எம் எஸ் ஜெப்பேச ஐயர். இவர் தேச விடுதலை போராட்டங்கள் பலவற்றில் கலந்து கொண்டு சிறைக்கு போயிட்டு வந்தவர். j varadharaja iyer அவர்கள் ஆங்கிலேயருடைய இராணுவத்துல வேலை பார்த்து அதுக்கப்புறம் நாட்டு விடுதலைக்காக அந்த வேலையிலிருந்து வெளியில வந்தவர். காந்திய நெறிகளை தீவிரமாக பின்பற்றி ஏராளமான அடக்குமுறைகளையும் ஏராளமான கொடுமைகளையும் அனுபவித்த ஒரு தியாகி இவர். தனக்கு வழங்கப்பட இருந்த தாமிர பட்டய விருதினை வேணா அப்படின்னு மறுத்த ஒரு அந்தணர் குல செம்மல் தான் j varadharaja iyer அவர்கள். உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு பங்கு பெற்ற ஒரு பெருமை இவருக்கு உண்டு. அதே மாதிரி கதரை பரப்புவதற்காக கதர் துணிகளை சைக்கிள்ல சுமந்து விற்ற ஒரு பெருமையும் j varadharaja iyer அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராளியாகவும் ஒரு அருந்தொண்டு ஆற்றிய அந்தணராகவும் தான் j varadharaja iyer திகழ்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து சென்னை குரோம்பேட்டையில் வசித்து வந்த j varadharaja iyer சாதி சமய வேறுபாடுன்னு எதையுமே பார்க்காம அனைத்து மக்களுக்குமே பேருதவி செய்து அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்தில் அவர்களுடைய நெஞ்சத்தில் நீங்காத ஒரு இடத்தை பெற்றவர் தான் j varadharaja iyer. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சுடுகாடு இடுகாடு பிரச்சனைகள் எல்லாத்தையும் ரொம்ப எளிதில் தீர்த்து வைத்தார். அதற்கான கட்டிட வசதி, தண்ணீர் வசதி, இது எல்லாத்தையுமே செய்து கொடுத்த ஒரு பெருந்தகையாளர் தான் j varadharaja iyer அவர்கள். அந்தணர் குல மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து அவர்களுக்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஏராளமான சமூக தொண்டுகளை செய்தவர் தான் j varadharaja iyer அவர்கள். ஏராளமான ஏழை அந்தணர் குடும்பங்களுக்கு இலவச திருமணம் நடத்தி வச்சார். ஏழை பிராமண சிறுவர்களுக்கு இலவசமாக உபநயனம் நடத்தி வைத்தார். இந்து தர்மம் தழைக்க வேத சாஸ்திர சம்பிரதாயங்களை மக்கள் பின்பற்றி நடக்க பல ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்தவர் தான் வள்ளல் jvr என்று போற்றப்பட்ட j varadharaja iyer அவர்கள். எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி சென்னை குரோம்பேட்டை பச்சையப்பன் நகர்ல ஸ்ரீ வேத வியாசர் தர்ம பரிபாலன ட்ரஸ்ட் ஒன்ன நிறுவி அங்க ஒரு கிரவுண்ட் நிலத்துல ஒரு கட்டிடம் ஒன்னையும் அமைச்சு கொடுத்தாரு j varadharaja iyer. இன்னைக்கும் அந்த கட்டிடம் அப்படிங்கிறது jvr மாளிகை அப்படின்னு அவருடைய பெருமையை பேசுற மாதிரி அழைக்கப்பட்டு வருது. நேரு நகர் சங்கர்லால் ஜெயின் தெருல ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட வியாச பாரதி கலாதி சதாஸ் சமாஜம் அமைப்பதற்கு நிலம் வாங்கி கொடுத்ததும், சமாஜம் ஹால், ஜெயேந்திரா ஹால் அப்படின்னு இரண்டு பெரிய கட்டிடங்களை கட்டியதும், ஸ்ரீ காஞ்சி பெரியவர்களை அழைத்து அவர்களை கௌரவப்படுத்தியதும் இவர் செய்த மிகப்பெரிய நற்செயல்கள் அப்படின்னு தான் சொல்லணும். j varadharaja iyer அவர்கள் ஏராளமான கல்வி நிறுவனங்களுக்கு நிதி உதவி அளித்த வள்ளல். விவேகானந்தர் இளநிலை கல்லூரி, வெங்கடேஸ்வரா உயர் துவக்கப்பள்ளி, ஐயாசாமி ஐயர் உயர்நிலை பள்ளி, நங்கநல்லூர் தேசிய உயர்நிலை பள்ளி, இது மாதிரி பல கல்வி நிறுவனங்களுக்கு நிதி உதவி அளிச்சிருக்காரு. அங்க படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிரிவு மாணவர்களுக்கு இலவச சீருடை, இலவச புத்தகம்லாம் வழங்கி அவங்களுடைய வாழ்க்கைக்கு கல்வி கண் திறந்த ஒரு செம்மலாகவே ஆனாரு வள்ளல் jvr அவர்கள். அதே மாதிரி பல மாதர் சங்கங்களுக்கு தையல் இயந்திரத்தையும் இலவசமாக கொடுத்தவர் வள்ளல் jvr. அதோட தொழில் கல்வி சிறப்பதற்கு Vellore Maruti engineering, Salem Rajaji polytechnic, இது மாதிரி பல தொழிற்கல்வி நிறுவனங்களுக்கும் நிதியுதவி வழங்கியவர் j varadharaja iyer. இவ்வாறாக ஒரு சத்காரிய சிரோன்மணியாகவும் தியாகியாகவும் வள்ளலாகவும் திகழ்ந்த வள்ளல் jvr அவர்கள் செப்டம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அன்னைக்கு மறையிறாரு. இவருடைய மார்பளவு உருவச்சிலையை தீரர் சத்தியமூர்த்தியினுடைய குமாரி திருமதி லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வள்ளல் jvr மாளிகையில திறந்து வச்சாங்க. சுதந்திர பொன்விழா ஆண்டினுடைய சிறப்பாக இவருடைய மார்பளவு உருவச்சிலை அப்படிங்கிறது திறக்கப்பட்டு இவருடைய பெருமையை இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கு. இப்படி மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படிங்கிற அந்த ஒரு கூற்றுக்கு ஒரு இலக்கணம் வகுத்தவராக, இந்த கூற்றுக்கு ஒரு வடிவமாகவே திகழ்ந்த ஒரு உருவம் தான் வள்ளல் jvr என்று போற்றப்பட்ட j varadharaja iyer அவர்கள். அவருடைய அருந்தொண்ட இன்றைய அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் ஒவ்வொருத்தருடைய வரலாறு அருந்தொண்டும் நம்மளுடைய சேனல்ல தவறாம வரும். ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு நம்மளுடைய சேனலை பாருங்க. நம்மளுடைய அந்தணர் சீரீஸ்ல ஒவ்வொரு அந்தணருடைய வரலாறையும் தெரிஞ்சுக்குங்க. நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதிகமான பேர் இந்த அந்தணர்களுடைய புகழை தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொளிகளை அதிகமான பேருக்கு பகிருங்க. அதே மாதிரி வேற எந்த அந்தணருடைய வரலாறை பற்றி நம்ம பேசினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த அந்தணருடைய அருந்தொண்டும் நம்மளுடைய சேனல்ல காணொலியாக வரும். நம்மளுடைய இந்த காணொலிகளை தொடர்ந்து நீங்கள் பெறுவதற்கு pesu tamizha pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே வரக்கூடிய நோட்டிபிகேஷன் சிம்பிள் பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறை பேசுவோம். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.